Goat media நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஆனந்த். தற்போது இணையதளத்தில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக பரவிக்கிட்டு வர ஒரு பிக்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட சிவகார்த்திகேயன் மற்றும் சீமான் அவர்களோட சந்திப்பு. இது சினிமா வட்டாரத்துல இருந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திடீர்னு வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஏன் வந்து சீமானை மீட் பண்ணோம்? ஏன்னா ஆல்ரெடி வந்து நடிகர் vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு இந்த அறிக்கைகளும் கண்டனங்களும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் சிவகார்த்திகேயன் வந்து சீமானை சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை அரசியல் பயணத்தில் ஏதாச்சும் ஈடுபட போறாரா, இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு முக்கியமான சந்திப்பாக இருக்க போதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பாருங்க, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திடீர்னு இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? சிவகார்த்திகேயன் ஏன் வந்து சீமானை மீட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்மளோட நாம் தமிழர் நிர்வாகிகள்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து உள்ளதுங்க. ஸோ இதுக்கு வந்து பலதரப்பட்ட மக்களும் தலைவர்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதில் முக்கியமாக வந்து நடிகர் ரஜினியாக இருக்கட்டும், சசிகலா மற்றும் திருமாவளவன், சேரன், அமீர், சிவகார்த்திகேயன் போன்றவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டதை வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து இவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு சீமான் அவர்கள் வந்து நன்றி தெரிவிக்கும் வகையில் வந்து ஜூன் பதினாலாம் தேதி ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில் சிவகார்த்திகேயனை பற்றி மென்ஷன் பண்ணும்பொழுது தன்னுடைய ஆருயிர் இளவல் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனோட தொடர்ச்சியாக தாங்க சிவகார்த்திகேயனை சீமான் அவர்கள் வந்து ஒரு மதிய விருந்துக்கு வந்து அழைச்சிருக்காரு. ஸோ அவர் வீட்டுக்கே அழைச்சிருக்காரு. வந்து சிவகார்த்திகேயன் வந்து மதிய உணவை அருந்து விட்டு அவங்க வீட்டில் வந்து எல்லாத்தையும் அவங்க அவங்க அவருக்கு பிடிச்சதை வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சீமானோட இளைய மகனான மாவீரனோட வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நேரம் சிரிச்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி கயல்விழிகிட்டே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் தமிழர் நிர்வாகிகள் சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் நடிச்ச மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து சீமானை பற்றிய ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும். நான் இதுல வந்து ஒரு சீன்ல வந்து சிவகார்த்திகேயன் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தான் வந்து அதாவது வந்து இந்த இடத்துல தான் வந்து சீமானும் மன்சூர் அலிகானும் வந்து வந்துட்டு போன இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிறைச்சாலையை மென்ஷன் பண்ணி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதன் மூலயமா வந்து நடிகர் சிவகார்த்திகேயன் வந்து சீமான் மேல ஆல்ரெடி ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய அளப்பரிய நம்பிக்கையும் ஒரு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படுகிறது. முக்கியமா வந்து சிவகார்த்திகேயனோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாரா இல்ல திராவிடத்தை ஆதரிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்க வந்து எழக்கூடாதுங்க. ஏன்னா வந்து இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் தமிழர் நிர்வாகிகளே சொல்லி சொல்றதுனால ஸோ இதுக்கு மிகப்பெரிய அரசியல் சாயம் பூச வேண்டிய அவசியமும் இல்லை. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு goat media சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.